அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்திலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைமிங் வந்து முப்பது நிமிஷம் தான் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே நம்ம ஆன்சர் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, செய்யுளிசை அளபெடையின் மற்றொரு பெயர் என்ன? செய்யுளிசை அளபெடையின் மற்றொரு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இசைநிறை அளபெடை. செய்யுளிசை அளபெடையின் மற்றொரு பெயர் இசைநிறை அளபெடை. அடுத்த வினா, உரணசை எவ்வகை அளபெடையாகும்? உரணசையி எவ்வகை அளபெடையாகும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சொல்லிசை அளபெடை. இதுக்கான விடை வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்தது, கெடுப்பதும் எவ்வகை அளபெடையாகும்? கெடுப்பதும் என்ற சொல் வந்து எவ்வகை அளபெடையாகும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இன்னிசை அளபெடை. கெடுப்பதும்ங்கிறது இன்னிசை அளபெடை. அடுத்த வினா, தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். Option C. அடுத்த வினா, சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்து. அடுத்த வினா, மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எட்டு. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா எட்டு. அடுத்த வினா, வினா எழுத்துக்கள் எத்தனை? கொஸ்டின் நல்லா படிங்க. வினா எத்தனை வகைப்படும் இல்லை, வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? வினா எழுத்துக்கள் எத்தனைனா மொத்தம் ஐந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, அதே போல் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் இருக்கும். அடுத்த வினா, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நாலு வகைப்படும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். அடுத்த வினா, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? இது ஒரு முக்கியமான வினா. பெயர்ச்சொல் வந்து ஆறு வகைப்படும். பெயர்ச்சொல் வந்து ஆறு வகைப்படும். அடுத்த வினா, இடுகுறி பெயர்கள் எத்தனை வகைப்படும்? இடுகுறி பெயர்கள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு வகைப்படும். இடுகுறி பெயர்கள் இரண்டு வகைப்படும். அடுத்த வினா, குற்றியலுகரம் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறது? இது ஒரு முக்கியமான வினா. குற்றியலுகரம் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறதுனா ஆறு வகையாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் தொடர், நெடில் தொடர், அதே போல் ஆறு வகை இருக்குது. அடுத்த வினா, குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் வந்து எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் ஏ நான்கு வகைப்படும். குறுக்கங்கள் நான்கு வகைப்படும். திணை எத்தனை வகைப்படும்னா திணை வந்து இரண்டு வகைப்படும். இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ இரண்டு. திணை வந்து இரண்டு வகைப்படுகிறது. உயர்திணை ஒன்று, இன்னொன்று அக்ரிணை.
பால் எத்தனை வகைப்படும்? பால் எத்தனை வகைப்படும்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து. அதான் ஆண் பால் பெண் பால்னு மொத்தம் ஐந்து வகைப்படும். அடுத்த வினா, இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இது ஒரு முக்கியமான வினா. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூன்று. அடுத்த வினா, தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்னா அதுவும் மூன்று வகைப்படும், ஆப்ஷன் பி. அடுத்த வினா, போலி எத்தனை வகைப்படும்? போலி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று வகைப்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலின்னு மொத்தம் மூன்று வகைப்படும். அடுத்தது இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் சி நாலு. இலக்கண வகை சொற்களும் நாலு வகை தான், இலக்கிய வகை சொற்களும் நாலு வகை தான். அடுத்த வினா, திரிச்சொல் எத்தனை வகையில் வரும்? இது ஒரு முக்கியமான வினா. திரிச்சொல் எத்தனை வகையில் வரும்னா இரண்டு வகையில் வரும். திருச்சொல் வந்து எத்தனை வகையில் வரும்னா இரண்டு வகையில் வரும். தமிழில் கலந்த வடமொழி சொற்கள் எத்தனை வகைப்படும்னா அதுவும் இரண்டு வகைப்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அடுத்த வினா, காலம் எத்தனை வகைப்படும்? காலம் எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும், ஆப்ஷன் பி. அவங்களுக்கு தெரியும், நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். அடுத்தது பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும் கேட்பாங்க. இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி கேட்டிருக்காங்க. பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். என்னன்னு உங்களுக்கு தெரியும், பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை. இருபத்தி மூன்றாவது வினா, தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூன்று வகைப்படும். தொழிற்பெயர் வந்து மூன்று வகைப்படும். அடுத்த வினா, வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று எத்தனை வகைப்படும்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு வகைப்படும். அடுத்த வினா, வினைமுற்று எத்தனை வகை பால்களில் வரும்? வினைமுற்று வந்து எத்தனை வகை பால்களில் வரும்னா ஐந்து பால்களில் வரும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து. அடுத்த வினா, வினைமுற்று எத்தனை காலங்களில் வரும்? இது ஒரு முக்கியமான வினா. வினைமுற்று எத்தனை காலங்களில் வரும்னா மூன்று காலங்களில் வரும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று. அடுத்த வினா, வினைமுற்று எத்தனை இடங்களில் வரும்? வினைமுற்று எத்தனை இடங்களில் வரும்னா மூன்று இடங்களிலும் வரும். வினைமுற்று பாருங்க, ஐந்து பாலில் வரும், மூன்று காலங்கள் மற்றும் மூன்று இடங்களிலும் வரும். இது ஒரு முக்கியமானது, பார்த்துங்க. இருபத்தெட்டாவது வினா, ஏவல் வினைமுற்று எத்தனை வகைகள் வரும்? ஏவல் வினைமுற்று எத்தனை வகைகள் வரும்னா ஆப்ஷன் சி இரண்டு வகைகளில் வரும். அடுத்த வினா, எச்சம் எத்தனை வகைப்படும்? எச்சம் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். அடுத்தது பெயரெச்சம் எத்தனை காலத்தில் வரும்? பெயரெச்சம் எத்தனை காலத்தில் வரும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று காலத்தில் வரும்.
அடுத்த வினா, வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் டி எட்டு வகைப்படும். வேற்றுமை வந்து எட்டு வகைப்படும். அடுத்த வினா, கருவி பொருள் எத்தனை வகைப்படும்? கருவி பொருள் எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் சி இரண்டு வகைப்படும். அடுத்த வினா, கருத்தா பொருள் எத்தனை வகைப்படும்? இது ஒரு முக்கியமான வினா. கருத்தா பொருள் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். அடுத்த வினா, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். அடுத்த வினா, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனைன்னு கேட்பாங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆறு. அடுத்த வினா, யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிப்பர்? யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிப்பர்னா மூன்று வகையாக பிரிப்பர். அடுத்த வினா, அசை எத்தனை வகைப்படும்? அசை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நேரசை, இன்னொன்று நிறையசை. அடுத்த வினா, சீர் எத்தனை வகைப்படும்? சீர் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலு வகைப்படும். அடுத்த வினா, தலை எத்தனை வகைப்படும்? தலை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஏழு வகைப்படும். அடுத்த வினா, அடி எத்தனை வகைப்படும்? அடி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐந்து வகைப்படும். அடி வந்து ஐந்து வகைப்படும். அடுத்த வினா, தொடை எத்தனை வகைப்படும்? தொடை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எட்டு வகைப்படும். நாற்பத்தி ரெண்டாவது வினா, பா எத்தனை வகைப்படும்? பா எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அடுத்த வினா, கூட்டு வினைகள் எத்தனை வகைகளாக ஆக்கப்படுகின்றன? கூட்டு வினைகள் எத்தனை வகைகளாக ஆக்கப்படுகின்றன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று வகைகளாக ஆக்கப்படுகின்றன. அடுத்த வினா, தமிழில் எத்தனை துணைவினைகள் உள்ளன? தமிழில் எத்தனை துணைவினைகள் உள்ளன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாற்பது துணைவினைகள் உள்ளன. நாற்பத்தஞ்சாவது வினா, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று வகைப்படும். அடுத்த வினா, இடைச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? இடைச்சொற்கள் எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் டி பல வகைகள் உண்டு. நாற்பத்தி ஏழாவது வினா, ஓசை எத்தனை வகைப்படும்? ஓசை எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் பி நாலு வகைப்படும். ஓசை நான்கு வகைப்படும். அடுத்தது பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், அடிக்கடி TNPSC கேட்டிருக்காங்க. பொருள்கோள் வந்து ஆப்ஷன் பி எட்டு வகைப்படும். பொருள்கோள் எட்டு வகைப்படும். அடுத்தது சொல்லின் முதலில் வரும் உயிரெழுத்துக்கள் எத்தனை? இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சொல்லின் முதலில் வரும் உயிரெழுத்துக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பன்னெண்டு உயிரெழுத்துக்களும் சொல்ல முதலில் வரும். அடுத்தது பின்வரும் நிலையணி எத்தனை வகைப்படும்? பின்வரும் நிலையணி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மூன்று வகைப்படும். பின்வரும் நிலையணி மூன்று வகைப்படும்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்திலேருந்து முக்கியமான ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.